Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கோயம்புத்தூர் குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் வேலை வாய்ப்பு 2025, சரியா, ஆண்டு பின்வரும் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. என்னென்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா, கவுன்சிலர், கேஸ் ஒர்க்கர். சரியா? மொத்தமாக இரண்டு காலியிடங்கள் உள்ளன. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் தபால் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். கோயம்புத்தூர் குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் வேலைவாய்ப்பு விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா, 29/9/2025 முதல் 10/10/2025 வரை. சரியா? அதுவரை காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். குறைஞ்ச வேகன்சி தான் இருக்குன்னு நீங்கள் எதுவும் அப்ளை பண்ணாமல் இருக்க வேண்டாம். நமக்கு தேவை ஒரு வேகன்சி தான். சரியா? தகுதியான நபர்களுக்கு 18,000 முதல் 18,536 வரை மாத சம்பளமாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. முழு விவரங்கள் நம்ம கீழே ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். சரியா? வாங்க. இந்த பதவிக்கு விண்ணப்பிப்பதற்கு முன் விண்ணப்பதாரர்கள் முதலில் கல்வி தகுதி மற்றும் வயது வரம்புகளை சரிபார்த்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முழுவதுமாக நீங்கள் படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 12th BSc, BA, PSW தகுதியான விண்ணப்பதாரர்கள் இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். சரியா? பாருங்கள், நிறுவனம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம். சரியா? போஸ்ட் பார்த்தீங்கன்னா பதவி கவுன்சிலர், கேஸ் ஒர்க்கர். அடுத்து பாருங்கள், தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 12th BSc, BA, PSW முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. காலியிடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு வேக்கன்சி. சம்பளம் பார்த்தீங்கன்னா 18 டு 18,536 மாத ஊதியமாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. வேலை இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், தமிழ்நாடு அப்படிங்கிற இடத்துல. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா தபால் மூலம் தான் விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க முடியாது. தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 25லேருந்தே அப்ளை பண்ணலாம். கடைசி டேட் வந்து அக்டோபர் 10. அதுக்குள்ளே ஃபார்ம் அங்கே போய் சேர்றதுக்கு மாதிரி பார்த்துக்குவாங்க. சரியா? அடுத்து என்னென்னு பார்ப்போம். கவுன்சிலருக்கு பாருங்கள், Bachelor degree in social worker and psychology or sociology, psychology or public health and counselling or PG diploma in counselling and communication with one year experience ஏதாச்சும் இருக்கணும் இந்த கோர்ஸில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, எதிர்பார்க்காங்க. சரியா? கேஸ் ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா மஸ்ட் பி 12ஆம் படிச்சு பாஸ் ஆகி பண்ணியிருந்தாலே நீங்கள் தகுதியானதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள், கவுன்சிலர் பதவிக்கு ஒரு போஸ்ட்டு, கேஸ் ஒர்க்கருக்கு ஒரு போஸ்ட்டு. மொத்தம் டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி இருக்குது. சரியா? பதவி பாருங்கள், அதே மாதிரி தான் கவுன்சிலர் 18,536 டு கேஸ் ஒர்க்கருக்கு வந்து 18,000 மாதம் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒர்க்குக்கும் ஒரு வித்தியாசமான சம்பளம். சரியா? வயது வரம்பு பாருங்கள், வயது வரம்பு 42 வயசு வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ, நேர்முக தேர்வு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் எதுவும் யாருக்கும் கிடையாது.
சரியா? விண்ணப்பிக்கும் முறையை பாருங்கள். கீழே உள்ள இணைப்பில் விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கவும். விண்ணப்ப படிவத்தை அச்சிடுங்கள். விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள தேவையான அனைத்து ஆவணங்களுடன் பின்வரும் முகவரிக்கு நீங்கள் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா, District Child Protection Officer, District Child Protection Unit, second floor, old building, Collectorate campus, Coimbatore 641018. சரியா? இந்த முகவரிக்கு அனுப்பணும். நீங்கள் மேலும் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறோம்னு நினச்சிங்கன்னா, நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் ஃபுல் டீட்டெயில்ஸ் நோட்டீஸ் போர்ட் கொடுத்துருக்கோம். அதை மறக்காமல் கண்டிப்பாக உள்ளே போய் பாருங்கள். உங்களுக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கன்ஃபார்மாக வேலை கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். சரியா?